இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. நாங்கள் வந்து இப்போது இந்த ரூம்பை வெக்கேட் பண்ணிவிட்டு இங்கேருந்து நாங்கள் மூகாம்பிகை கிளம்ப போகிறோம். ஸோ அங்கே வந்து மூகாம்பிகை அம்மன், அதுக்கப்புறம் அங்கே நியரஸ்ட்டு இருக்கிற மிருத்தேஸ்வரர் டெம்பிள், அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற கோவில்லாம் போய் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் எல்லாமே வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். எல்லாமே பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. டிஃபன்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம், வந்துருச்சு. பவி இன்னும் சாப்பிடணும். நான் வந்து டிஃபன் சாப்பிடல, எனக்கு வந்து ஜூஸ் மட்டும் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். இப்போ நம்ம வந்து கொல்லூர் ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி இப்போ போகிற கோவில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூகாம்பிகை அம்மனோட காவல் தெய்வம் வனபத்ரகாளி அம்மனை தான் இப்போ நம்ம வந்து தரிசனம் பண்ண போகிறோம். இது சுற்றீர பார்த்தீங்கன்னா நல்ல பசுமையாக எல்லா இடத்துலையும் மரம் செடி இதெல்லாமே இருக்குது. உள்ள காட்டுக்குள்ளே இந்த அம்மன் இருக்குது. ரொம்ப பவர்ஃபுல்லான அம்மன். ஸோ இதை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அம்மனை தரிசனம் பண்ண போகணும். ஸோ நிறைய பேர் வந்து இங்கே வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. வனபத்ரகாளி அம்மன் அங்கே தான் பார்க்க போகிறோம்.
ವನದುರ್ಗಾ ಮೂಕಾಂಬಿಕಾ ಅಮ್ಮವರ ಕಾವಲ್ ದೈವ ಹೇಳ್ಕೊಂಡು ಕೊಡಿ. ಮಾಸ್ತಿ ಅಮ್ಮ ಮೂಕಾಂಬಿಕಾ ಅಮ್ಮನ ಕಾವಲ್ ಬೇಡಿಕೆ. ಯಾವುದು ತಾವು ಮುಟ್ಟುವುದಿಲ್ಲ.
இந்த கோவிலில் பிரசாதம் பார்த்திங்கன்னா அந்த மண் தான் கொடுக்குறாங்க, அம்மனோட மண் தான். ஸோ அதுதான் வந்து நெத்தியில இட்டுக்க சொல்கிறாங்க. அப்புறம் பூ இதெல்லாமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே வந்து கோவிலை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு சுவாமியை வந்து நல்லா வேண்டிட்டு வந்தோங்க. சுற்றீர பார்த்திங்கன்னா சப்த கன்னிகள் இருக்காங்க. இவங்க தான் இந்த கோவிலோட காவல் தெய்வம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டோன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்த பிறக்காதவங்களுக்கு குழந்த பிறக்கும். நிறைய தொட்டில் இந்த கோவிலில் கட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கோவில். நீங்களும் ஒரு வாட்டி வந்தீங்கன்னா இந்த கோவிலை ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அமைதியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சப்த கன்னிகள். அதனால் அவங்களுக்கு வந்து பூஜை இதெல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.